ச சங்கீதம் இங்கே அதிக அதிகமாக இசைக்கப்படாது, தியானம் தான். சுவாமியை சுற்றி இங்கே சித்தர்கள் நிறைய ஜீவ சமாதி இங்கே இருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி இருக்குது.
ஐயா, மூலவர் வந்து இப்ப இந்த சின்ன விநாயகர் கண் திறந்ததா சொல்றீங்க இல்லையா? சோ அந்த கண் திறந்த அதிசயம் பத்தி சொல்லுங்க.
சிலுக்குது பாருங்க. எட்டு மணி அளவில் சுவாமிக்கு அபிஷேகம் பள்ளியறை பூஜை முடிச்சுட்டு பார்க்குறேன். ஒரு வயசான புரோகிங்க பக்கத்தில் இருக்காங்க, அந்தனர். அவங்க பையனுக்கு ஒரே மரத்தில் ஒரு தேங்காய் கட்டி திருமணம் நடந்ததுமா. சொன்னால் நம்ப மாட்டேன் நிறைய பேர் உமன். நான் இரவில் வந்து நாக தேவர்கள் வந்து இங்கே சுற்றி வருவாங்க. சுவாமி நாங்கள் நா காத்தால நட திறக்கரிச்சா அது மறைஞ்சிரும். யாரையும் ஒன்று பண்ணி இங்கே அறுபதாண்டா இன்னும் இருக்குது நாகராஜர்.
சோ செல்வ விநாயகர் பார்த்தோம். இங்க அருள்மிகு ஸ்ரீ செல்வ முருகன் அமைஞ்சிருக்காரு இல்லையா?
ஆமாம் ஆமாம் மேடம்.
இந்த நிறைய இந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க.
எஸ்
சிறுவாபூர்ல தான் இந்த மாதிரி வந்து கல்லை எடுத்து வச்சுட்டு வழிபாடு செய்வாங்க.
ஆமாம்.
இங்கேயும் அதே வழிபாடா?
வலது கண்கள் வலது கண்கள் மட்டும் நன்றாக தெரியுது, அது பார்த்துக்கொள்ளுங்கள். மூஷிகவாகனமோதகஸ்த சாமரகர்ம விளம்பின சூத்திர.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். முழு முதற் கடவுளாம் விநாயகர். விநாயகர் கோவில்கள்ல சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விநாயகர் கோவில் தான் நம்ம இன்னைக்கு இருக்கும் செல்வ விநாயகர் கோவில். பேர்லயே தெரியும் செல்வ விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க சகல செல்வத்தையும் அள்ளி தரக்கூடிய விநாயகர் கோவில் பத்தி தல வரலாறும் இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், உங்க பேரு சார்? இந்த செல்வ சரி, இந்த கோவில் செல்வ விநாயகர் கோவில்ல செல்வ விநாயகர், செல்வ முருகன் நிறைய தெய்வங்கள் இருக்காங்க.
சாய் கோபி குருக்கள். ஆமாம் ஆமாம் மேடம்.
இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு எங்களுக்கு சொல்லுங்க சார்.
இந்த ஸ்தல வந்து இந்த இது உள்ளே இருக்கிற விநாயகர் சிறு விநாயகர் தான் மேடம். கீர்த்தி பெரு சிறுசாக இருந்தாலும் மூர்த்தி பெருசுன்னு சொல்லுவார் போல். இந்த இருக்கிற சிறிய விநாயகர் தான் இங்கே ரொம்ப வைப்ரேஷன். அதே போல் மேலே இருக்கிற விநாயகர் வந்து பிரதிஷ்டை விநாயகர் உற்சவர் பழமையாக அறுபது வருடம். இந்த ஆலயம் வந்து இப்போ தோற்றுவித்தில் அறுபது ஆண்டு பழமையை வாய்ந்த ஆலயம். சோழர் காலத்து பல்லவ காலத்து விமானம் பார்த்தீங்கன்னா தெரியும், பல்லவ காலத்து கட்டப்பட்ட ஆலயம். நித்தியம் வந்து அபிஷேக ஆராதனை. அதே வந்து இந்த விநாயகர் வந்து ஆடி நாக சதுர்த்தி வரும் ஆடி மாதம் கூடிய நாக சதுர்த்தி அன்னைக்கு திரு கண்கள் திறந்த அந்த விநாயகர் இப்போ இல்லை அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு நன்னா காட்டுறேன். அது போல் அபிஷேக ஆராதனை நடக்கும். அதே போல் இங்கே வந்து தேங்காய் கட்டி மட்டை தேங்காய் கட்டி பிரார்த்தனை பண்ணது ரொம்ப சிறப்புமா. அதே போல் கல்யாணத்துக்கு தொழில் வளம் மூன்றே மாதத்தில் நிறைவேற்றி கொடுக்கும் ஸ்ரீ அருள்மிகு குட்டி பால செல்வ விநாயகர் ரொம்ப விசேஷம்.
இப்போ நீங்க சொல்லும் போதே இந்த தேங்காய் பத்தி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் மேம்.
ஸோ எத்தனை மூணு மாதங்கள்ல வந்து வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும்
மூன்று மாதங்களில் காரியம் நிறைவேறக்கும் காரியம். அதுக்குள்ளேயே மூன்று மாத கணக்கு. மூன்று மாதம் இப்போ ஐயப்பனுக்கு எப்படி நாற்பத்தெட்டு நாள், மூன்று மாதம் தொண்ணூறு நாள் ஒரு கணக்கு ஜாதகப்படி மூன்று மாதத்துலேயே சக்ஸஸ் ஆயிரும். இப்போ தேங்காய் கார்டு மூணு மாதம் ஐந்து மாதத்தில் நிறைவேறணும். இந்த தேங்காய் வந்து பிரார்த்தனை பரிகாரம் எது கிடையாது. தேங்காய் சங்கடாகர சதுர்த்தி தோறும் சங்கடஹர சதுர்த்தி யாக வேள்வி வளர்ப்போம்.
ம்.
இன்றைக்கி இன்றைக்கி கிடையாது. சங்கடஹர சதுர்த்தி மாதம் மாதம் வேள்வி வளர்த்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு சங்கல்பம் பண்ணி அவள் கோத்திரம் எல்லாம் கேட்டு சாயங்காலம் கரெக்டாக ஆறு மணி வேள்வி ஆரம்பித்து இரவு எட்டு மணி அளவு வேள்வி வளர்த்து சங்கல்பம் பண்ணி பூஜை பண்ணி தருவோம்.
ம்.
அந்த தேங்காய் கட்டுறது ரொம்ப விசேஷம்.
கோவில்லே கொடுப்பீங்க.
இந்த ஆலயத்துலேயே வந்து ஆயங்காலம் பக்தர்களே பிரார்த்தனை பண்ணி கட்டலாம். அது ஒரு சிறப்பு.
ஓகே சார், இப்போ நீங்க குட்டி விநாயகர் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அந்த சின்ன விநாயகர் தான் இங்க வந்து மூலவரா இருக்காரு இல்லையா?
ஆமாம் மேடம்.
கண் திறந்து அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாகர் சதுர்த்திக்கு வந்து நான் ஆடைய ஆலயம் வரும்போது பிளெயினாக தான் இருந்தார் சுவாமி.
சரி,
வந்து தியான கோலத்தில் இருந்தார். திடீர்னு என்ன அபிஷேகம் பண்ண இப்படி தேக்கரிச்ச பார்க்க சொன்னால் நல்லா கண் மொழி வெளியே வந்த மாதிரி இருந்தது. அதுலேருந்து நல்லா நான் அதிர்ச்சி ஆகி ஊர் மக்களுக்கு அனைவரும் தெரிவிக்கப்பட்டு அனைவரும் அதுலேருந்து இப்போ ஜன ஜெயஜெயன்னு வராங்க. இந்த பகுதி வாழ் மக்களும் வெளியூர்லேருந்துலாம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. சிறந்த எல்லா இணையதளத்துலேயும் இப்போ அயனாவரம் மயிலப்பாத்தூரில் குடி கொண்டிருக்கும் செல்வ விநாயகர் வந்து எல்லாரும் தரிசனம் பெறுறாங்க. ரொம்ப சக்தி உள்ள சுவாமி.
இப்போ நீங்க குட்டி விநாயகர் இங்க இருக்காங்க, அதுக்கு மேல நீங்க பிரதிஷ்டை பண்ணி பெரிய விநாயகர் வச்சிருக்கீங்க.
ஆமாம் மேடம். ஆமாம்,
மற்ற கோவில் இருக்கக்கூடிய விநாயகர் எல்லா கோவில்கள்லயுமே இருப்பாங்க, இங்க வந்து மூலவரா இருக்காங்க இல்லையா?
விநாயகர். ஆமாம் மேடம்.
ஸோ மற்ற கோவில்கள் இருக்கக்கூடிய விநாயகருக்கும் இங்க மூலவர் விநாயகருக்கும் என்ன வித்தியாசம்?
எல்லா விநாயகர் கோயிலும் ஒவ்வொரு நேமுக்கும் ஒரு பவர் இருக்குது. அதுபோல் பதினாறு விநாயகர், வீரரோட சோடச விநாயகர், பதினாறு விநாயகர். இப்போ ஒவ்வொரு துறைக்கு ஒரு டாக்டர் இல்லையா, ஒரு ஒரு உடம்புக்கு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, கண் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ம். ம்.
அதுபோல் ஒரு செல்வத்தை அளிக்கும் செல்வ விநாயகர். இப்போ யாருக்கும் என்ன வேணும்? எல்லாருக்கும் செல்வம், கடன் பிரச்சனை, வாழ்வில் திருமண பிரச்சனை, கல்வி பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்குது.
செல்வம்.
அதனால் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு முறைப்படி பூஜை நடக்குது. இந்த செல்வ விநாயகருக்கு வந்து ரொம்ப விசேஷம்னா மூர்த்தீஸ்வரர் தான் கேசி பெருசு போல் நித்திய அபிஷேக ஆராதனை. அதனால் குட்டியாக தான் இருப்பார் விநாயகர். ஆனால் பவர் சக்தி அதிகம் விநாயகருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி
அயன் என்றால் பிரம்மம், புரிய பிரம்மபுரித்து உதித்த பிரம்மஸ்ரீ செல்வ விநாயகர் சுவாமி.
விநாயகர்னாலே பிள்ளையார்பட்டி விநாயகர் தான் இல்லையா? ஸோ பிள்ளையார்பட்டி விநாயகருக்கும் இங்க இருக்கக்கூடிய குட்டி விநாயகருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஆமாம் மேடம். அவர் லோகத்துக்கே பெரியவர், உலகத்துக்கே பிள்ளையார் எல்லாருக்கும் எட்டு வந்து தமிழ்நாடு உலகம் எல்லா பிரதிஷ்டை உலக பிரதிஷ்டைப்பட்ட விநாயகர் பிள்ளையார்பட்டி விநாயகர். இந்த அயனாபுரம், இந்த ஏழையில் அயன்புரம், அயன் என்றால் பிரம்மபுரியில் குடியிருக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம்.
ம்.
விநாயகர் இல்லாத இடமே கிடையாது. தூணில் இருப்பா துரும்பில். அது போல் விநாயகர் வந்து நம்ம அயனாபுரத்தில் நம்ம விநாயகர் தான் நமக்கு பெருசு. அது போல் விநாயகர் வந்து செல்வ விநாயகர் வந்து இங்கே ரொம்ப விமர்சையாக இருக்கார். அதே போல் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும். கந்த சஷ்டி விழா சிவாலயத்தில் என்னென்ன விசேஷம், அதே போல் சிவன் சக்தி இருக்காங்க. ராஜ ராஜேஸ்வரி எல்லா வீட்லையும் காசி விஸ்வாலாட்சி சமயம் விஸ்வநாதர். இங்கே ராஜா ராஜா ராஜேஸ்வரி ராஜ ராஜநாதேஸ்வரர். ஒரு நாட்டுக்கு எப்படி ஒரு ராஜா ஒரு ராணி மெயினோ அது போல் ராஜராஜேஸ்வரியும் ராஜராஜேஸ்வரியும் இங்கே குடி கொண்டு இருக்காங்க. அது ஒரு சிறப்பு. அம்பாளுக்கு பௌர்ணமி தோறும் மருதாணி இலை, தாய்க்கு ஒரு பச்சை இலை போல் அம்பாளுக்கு வந்து மருதாணி இலையால் இங்கே திருமண கை கூட குழந்தை பாக்கியம் மருதாணி இலையால் அர்ச்சனை பெற்ற பக்தர்கள், பெண் பக்தர்களே இங்கே அதிகம். அது ஒரு மெயின் சப்ஜெக்ட். இங்கே வந்து சக்தி மாரி பெண்கள் பக்தர்களே இங்கே அதிகம் நல்ல நித்தியப்படி சேவாத்தி பண்ண அம்பாள் வந்து இங்கே ரொம்ப விசேஷம். காஞ்சி காமாட்சி போல் இங்கே வந்து அந்த கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ணது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு வந்து கீழே ஸ்ரீசகர் பிரதிஷ்டை பண்ணி குங்கும அர்ச்சனை செய்வதும் மருதாணி இலை அர்ச்சனை செய்வதும் ஒரு சிறப்பு.
நீங்க சொன்ன மாதிரி பெண் பக்தர்கள் நிறைய அதிகம்.
ஆமாம் ஆ
ஏன்னா நாங்களே இங்க பார்த்தோம். நிறைய பேர் வந்து அவங்களே முன் வந்து விளக்கெல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்கள் நிறைவேறும் போது அது வந்து செய்வாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க ரொம்ப பெரிய வேண்டுதல் நிறைவேறி இந்த மாதிரி பெருசா நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
ஆமாம் மேம். ஆ பிரம்மாண்டமாக அம்பாளுக்கு வேலிவெல்லாம் வளர்த்து பட்டு புடவெல்லாம் சாத்தியிருக்காள். இங்கே திருமணம் செஞ்சுருக்காங்க.
ஆ சரி.
இப்போ சமீபத்தில் சேலத்து சமயபுரம் எப்படி மாரியம்மாளோ இந்த ஏரியாவில் இந்த அம்பாள் ரொம்ப விசேஷம். இதே போல் இங்கே திருமணம் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே திருமண மண்டபமே இங்கே இருக்குது நம்ம கோயிலில். ஏழை மக்கள் ஒன்று வேணாம், தங்களால் முடிஞ்சதை ஆஃபீஸ் அலுவலகத்தில் நிர்வாக அலுவலகத்தில் கட்டிட்டு திருமணம் செய்து கொள்ளலாம். அப்புறம் சீமந்து போன்ற ப அம்பாளுக்கு நிறைவேறுச்சுன்னா உங்கள் ஆலயத்திலே பண்ணுறேன்னு சொல்லிட்டு மீறக்கூடாது இல்லையா?
ம் சரி.
நிறைவேறுச்சுன்னா போய் மண்டபத்தில் அவங்கவுங்க விருப்பம் திருமணம் செய்து கொள்வது இங்கே விசேஷம்.
ஆ
இங்கே நிறைய பேருக்கு அம்பாளை வேண்டின்னு அபிஷேகம் பண்ணி இங்கே திருமணம் நடக்குது, நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்திருக்கு. சிறப்பு. ஓகே சார், நீங்க இந்த தேங்காய் பத்தி சொன்னீங்க இல்லையா, அதை போய் பார்க்கலாம்
ஆமாம் மேம். அந்த பக்கம் அருகில் தான் உள்ள
சார். எந்த மாதிரியான வேண்டுதல்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் வழிபாடு?
திருமணம் மேடம். திருமணம் கைகூட, திருமணம் கைகூட ரொம்ப விசேஷம்.
ம் சரி.
அப்புறம் குழந்தை பாக்கியத்துக்கு திருமணம் முதல் படி, இரண்டாவது வம்சாவளி குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப சிறப்பு. அதுபோல் கடன் பிரச்சனை எதாக இருந்தாலும், இப்போ ஒரு எதாக இருந்தாலும் பணம் தானமே, ஒரு கல்யாணம் பண்ணாலும் காட்சி செல்வத்தை அளிக்கும் செல்வ விநாயகர், கடனை தீர்க்கும் செல்வ விநாயகர் சுவாமிக்கு கடன் பிரச்சனை நல்ல நிறைய தொழில் எங்கள் நிறைய பிஸ்னஸ் பெண் கை கொடுத்துருக்காரு.
ம் சரி.
தொழிலுக்கு ரொம்ப சிறப்பு. இங்கே இங்கே தான் கட்டுறாங்களா, நிறைய ஆலயத்தில் கட்டுறாங்க.
நிறைய விநாயகர் கோவில்கள் இந்த மாதிரி வழிபாடு இருக்கா?
ஆ நம்ம ஐநாறு பகுதியிலே வில்லிவாக்கம் ஒரு பகுதியிலே அங்கே கட்டுறாங்க. அது நம்ம பிரம்மாண்டம் இதே போல் வேலி வளர்த்து இங்கே ரொம்ப சிறப்பாக வேலி வளர்த்து மூலமந்திர ஜெபம் பண்ணி கட்டுவது இங்கே சிறப்பு மேடம்.
சரி. எத்தனை வருடங்களா இங்க இந்த வழிபாடு இருக்கு சார்?
ஒரு ஐந்து வருடங்களாக கட்டுறாங்க.
ஐந்து வருடம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வயசான புரோகிங்க பக்கத்தில் இருக்காங்க அந்தனர். அவங்க பையனுக்கு ஒரே மாதத்தில் ஒரு தேங்காய் கட்டி திருமணம் நடந்ததுமா. ஒரே தேங்காய் ஒரு மாதத்தில் கட்டினாங்க, மறு மாதமே முடிஞ்சு. அவரும் ஒரு கோயில் புரோகிதர் தான்.
சரி.
புரோகிதராக இருந்தாலும் அவங்க வீட்டு துணைவியார் வந்து இப்போ இன்றைக்கி அவங்க வந்து வர முடியல. அதனால் அவங்க ஒரே ஒரே தேங்காய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் ஆரம்பித்தாங்க. அவங்கள பார்த்து அப்படியே காணொலி மூலியமாக இது போல இணையதளத்து மூலியமாக அக்கம் பக்கம் சொல்லி சொல்லி இப்போ போக போக நிறைய சேவாத்தி வந்து கட்டுறாங்கம்மா.
இப்போ உங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் தேங்காய் அங்க இருந்து எடுத்துடலாம்.
எத்தனை வரல அர்ச்சனை அப்படியே பண்ணி ரொட்டேஷன் உங்களுக்கு காரிய சித்தியான அதான் சொன்னேன் இல்லையா, அபிஷேக ஆராதனை பண்ணி பூர்த்தி பண்ணிப்பாங்க.
ஓகே. ம்
உங்களுக்கு நிறைவேற மூணு மாதத்துக்குள்ளேயே நிறைவேற்றி கொடுத்துருவார். மூணு மாதத்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயே அனைத்து சித்தி ஆகிடும்.
ம்
சித்தினா அப்படியே நடந்துடும். அதனால இதை அப்படியே ரீவெஞ்ச் பண்ணுவோம். ரொட்டேஷன் அப்படியே உடச்சி எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சு பிள்ளையாருக்கு தேங்காய் சாதமோ ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணி அதை அப்படியே இங்கேயே எடுத்துன்னு வந்து விநியோகம் பண்ணலாம். விநியோகம் பண்ணலாம். அன்னைக்கும் பக்தர்களும் அன்னதானம் போல பண்ணுறது சிறப்பு. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணிகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ. வரசித்தி விநாயக திருமண பாக்கிய கல்யாண பாக்கிய சந்தான பாக்கிய சகல காரியம் ஜெயும் பவா. அப்படியே போட்டு
சரிங்க, நாங்க நிறைய சிவன் கோவில்களுக்கு போயிருக்கோம். அங்க வந்து ராஜ ராஜேஸ்வரி அமைஞ்சிருப்பதை நாங்க பார்த்திருக்கோம். ஆனா இங்க ராஜ ராஜேஸ்வரர் இருக்காரு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு நாட்டுக்கு மன்னன் எப்படி ராஜா ராணியோ அது போல் சுவாமி ராஜராஜேஸ்வரர் இவரை வணங்குறதுக்கும் ராஜபோகம். இங்கே வந்து இரண்டு பிரதோஷம் வரும் கேள்விப்பட்டிருக்கீங்க.
சரி.
வாழ் மாதத்தில் வளர்பிறை பிரதோஷம், தை பிரதோஷம் நித்தியம் வந்து சுவாமிக்கு வந்து ரொம்ப விசேஷம். சொன்னால் நம்ப மாட்டேன் நிறைய பேர் உமன். நான் இரவில் வந்து நாக தேவர்கள் வந்து இங்கே சுற்றி வருவாங்க. சுவாமி நாங்கள் நா காத்தால நட திறக்கரிச்சா அது மறைஞ்சிரும். யாரையும் ஒன்று பண்ணி இங்கே அறுபதாண்டா இன்னும் இருக்குது. நாகராஜர் குடி கொண்டு இருக்கார். சுவாமிக்கு அது ஒரு சிறப்பு. ரொம்ப சாந்தமான ஈஸ்வரர். அதனால் இங்கே பிரதோஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸோ மற்ற கோவில்கள் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கும் இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கும் என்ன வித்தியாசம்?
எல்லா இடத்துலையும் இருக்காங்க மேடம். இவர் வந்து அதான் சொன்ன ஒரு பிரதோஷ பிரதோ தோஷம்னா தோஷத்தை நிவர்த்தி செய்வதுதான் பிரதோஷம். இங்கே வந்து நந்திகேஸ்வரர் முதல்ல பூஜை பண்ணிப்பாங்க. சகல அபிஷேகம் நந்தியப்பாக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். எல்லா இடத்துலையும் எப்படி நார்மலாக வைதிகப்படி பூஜை நடக்குது. ஒவ்வொரு கோயிலும் ஒரு ஆச்சாரம் புரோகிதம். தலை விருட்சம் வந்து இங்கே அரச மரம் வேப்ப மரம் தான். அதே போல் இங்கே இருக்கிற சிவசக்தி அங்கே ஆவாகம் பண்ணி வருடத்தில் சிவசக்தி திருமண வைபவம் இங்கே ரொம்ப விசேஷம். சிவனும் நம்ம எல்லா வைப்ரேஷனும் உண்டுவர். திருமண கை கூட கடன் பிரச்சனை தீர அனைத்துக்கும் இங்கே வந்து சிறப்பாக பிரதோஷ தோறும் நித்தியம் நித்தியப்படி டெய்லி பூஜைக்கு வந்து அபிஷேக ஆராதனை, சிவனடியார்கள் சிவபுராணம் பாடுவது இங்கே சிறப்பாக ஒன்று சிறப்பு மேடம். அது ஒரு சிறப்பு.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க இல்லையா ஐந்து மாதங்களா நீங்க இந்த கோவில்ல வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பணியாற்றி
சார், முதல் என்னைக்காவது ஒரு நாள் நட திறக்கும் போது ரொம்ப பிரமிப்பா நீங்க பார்த்து உயர்ந்த நாள் ஏதாச்சும் இருக்கா?
ஆ இருக்கேன் மேடம். நித்தியமே நல்ல. இப்போ சுவாமிராணி ஏத்தாரி கூட சுவாமி திருநீர் தரிச்சு பாருங்கள், அவ்வளோ மங்களகரமாக இருப்பார் சுவாமிக்கு. திருநீர் தரிக்கலாம் கூட நம்ம அந்த விநாயகர் நமக்கு ஒரு ஓசை ஏன்னா திருநீர் தரிங்கன்னு சுவாமி நம்ம சொல்கிற போல் ஒளியோசை இங்கே ரொம்ப விசேஷம்.
ஓ
அதேமாதிரி ச சங்கீதம் இங்கே அதிக அதிகமாக இசைக்கப்படாது, தியானம் தான். சுவாமியை சுற்றி இங்கே சித்தர்கள் நிறைய ஜீவ சமாதி இங்கே இருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி இருக்குது. இவ்வாலயத்தில் ஜீவ சமாதி சிவனை வழிபட்டு முக்தி அடைந்தவர் நிறைய மகான்கள் ஜீவ சமாதி இருக்கனால இங்கே சிவன் அடிகார்கள் கூட்டமும் பெண்கள் சக்தி கூட்டமும் இங்கே மிக விமர்சையாக வராங்க.
சார், ராஜ ராஜேஸ்வரர் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இங்க ராஜ ராஜேஸ்வரி அமைந்திருக்காங்க. ராஜ ராஜேஸ்வரின் பேரு கேட்கும் போதே ஒரு பெரிய பிரம்மாண்டம் இல்லையா? சார், ராஜ ராஜேஸ்வரி பத்தி சொல்லுங்க சார்.
அதான் மேடம், இங்கே வந்து அம்பாள் இடது பக்கம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏற்கனவே சொன்ன போல் பௌர்ணமி தோறும் அம்பாளுக்கு மருதாணி இலை கேள்விப்பற்றி மருதாணி இலையை அர்ச்சனை பண்ணுவது, குங்கும அர்ச்சனை பண்ணுவது.
ம்
வெள்ளிக்கிழமை தோறும் இங்கே சுமங்கலி பெண்கள் பதினோரு சுமங்கலி பெண்கள் வந்து உட்காந்து அமர்ந்து கொண்டு குங்கும அர்ச்சனை பண்ணுவது சிறப்பு.
ஓ, எல்லா வெள்ளிக்கிழமையும்.
ச ஆமாம், எல்லா வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
சரி,
பதினாறு வகை சுவாமிகள் இப்போ ப திருமணத்தில் என்ன வாழ்த்துறாங்க? பதினாறு பெற்று சுபவாழ் வாழ்க.
பதினாறு பெற்று பெருவாழ்.
அதுபோல் சு அம்பாளுக்கு பதினாறு வகை அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி மருதாணி இலையால் அர்ச்சனை செய்து தேங்காய் பழ அர்ச்சனை செய்து மாலை சாத்தி புடவை சாத்தி அபிஷேகம்னு சிறப்பு. அதே போல் வேண்டிய திருமணம் கைகூடணும் அம்பாளே தாயே அப்படின்னு திருமணம் வேண்டிக் கொண்டு இவ்வாலயத்தில் திருமணம் செய்த நபர்களும் நிறைய உள்ளார். சந்தான பாக்கியத்தையும் திருமண பாக்கியத்தையும் அம்பாளும் மூன்றே மாதத்தில் அனைத்தையும் அனுகிரகம் பண்ணுவாள். எல்லாம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி இப்போ தரிசனம் பண்ணலாம்.
ஸோ செல்வ விநாயகர் பார்த்தோம். இங்க அருள்மிகு ஸ்ரீ செல்வ முருகன் அமைஞ்சிருக்காரு இல்லையா?
ஆமாம் மேடம்.
இந்த நிறைய இந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. சிறுவாபூர்ல தான் இந்த மாதிரி வந்து கல்லை எடுத்து வச்சுட்டு வழிபாடு செய்வாங்க. இங்கேயும் அதே வழிபாடா?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையில தான் ஒரு இது ஒரு நூறு ஐநூறு ஐநூற்றோரு கல்களை எடுத்து வீடு கட்டுறதுக்கு மேடம். அதோட சிறப்பு. வீடு எப்படி கட்டுவான்? சும்மா அப்படியே கட்டு, செங்கல் வச்சு அந்த பாக்கியத்தை கொடுவேன்.
செங்கல் வச்சு
எவ்வளோ ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். இது கட்ட பணம். அதனால எங்கள் எல்லா சுவாமியும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செல்வமுருகன், செல்வ அவர் சகோதரர் செல்வ விநாயகர், செல்வ ஐயப்பன் எல்லாமே செல்வத்திலேயே முடியும். எல்லாருக்கும் செல்வ சௌ செல்வ சௌபாகியமாக இருக்கணும்னு ஸ்ரீ இங்கே அம்பாள். ஆனால் வள்ளி தேவசேனை இருக்கு, அந்த நாமம் குறிப்பிடலை. ஸ்ரீ அருள்மிகு செல்வ முருகர். இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு மங்களவாரனால இப்போ பார்த்துருப்பீங்க, சற்று நேரத்தில் பக்தர்கள் வந்து ஏகதோப செங்கல் வைத்து இங்கெல்லாம் இருக்கும் நிறைய. செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கே செங்கல் வைத்து பூஜை பண்ணி வீடு கட்ட யோகத்தை கொடுக்க வல்லவை கொண்ட செல்வ முருகர். திருமண கை கூட அண்ணனுக்கு எப்படி அபிஷேக ஆராதனையோ அதே போல் முருகப்பெருமானுக்கு ஜாதகம் ஜாதகம் வச்சு இப்போ ஒரு பிரம்மன் கோயில் இருக்குது காஞ்சிபுரத்தில், அங்கே எப்படி போகிறோம்? ஜாதகத்தை தலையெழுத்தே மாட்டோம். பிரம்மனையே சிறையில் அடைத்த சுப்பிரமணியர் மும்மூர்த்தியும் வணங்கினாலே முருகப்பெருமானை வழங்கி போகிற ஒரு கூற்று. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு இங்கே வந்து கந்த சஷ்டி உற்சவம் ஆறு நாள் நடைபெறும். இங்கே வந்து சிறப்பாக நடைபெற்றது. ஆறு நாள் கந்த சஷ்டி உற்சவம், அபிஷேகம், சந்தன காப்பு, வைபவம். இவருக்கும் முருகருக்கும் இங்கேயே நிறைய பேர் வணங்கி முருகர் பக்தர்கள், முருக அணிகார்கள். க கிருத்திகை கிருத்திகை வந்து நீங்கள் ஒரு நாள் வாங்க, வந்து சேவிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். அபிஷேக ஆராதனை, முருக பஜனை. அதே போல் முருகனுக்கு வந்து அதனால தான் செங்கல் வந்து வீடு கட்டுறதுக்கோசரம் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க.
மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் காட்டி.
ஆறு முருகனுக்கு ஆறு தலை, ஆறு தலை ஆறு படையப்பன் போல் ஆறு தலை முருகனால ஆறு இவருக்கு வந்து ஆறுமுகன் முருகனுக்கு ரொம்ப விசேஷமான முகங்கள் ஆறு, கர கண்கள் வந்து பன்னெண்டு முருகப்பெருமான்.
ஆ
அதனால் மூன்று செங்கல் வைத்து மும்மூர்த்தியை வணங்குவது போலையும் அவர்கள் சீக்கிரம் வீடு கட்டி பலன் அடைஞ்சும் மக்கள் ரொம்ப இருக்காங்க. அதனால் இந்த காணொலி மூலம் நீங்களும் வீடு கட்ட யோகத்தை கொடு, திருமணத்தை கை கொடு முருகா, எல்லா சௌபாகியத்தை கொடு முருகா, குழந்தை பாக்கியத்தை கொடு முருகா, வள்ளி தேவி அம்பால நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ஐயா, மூலவர் வந்து இப்ப இந்த சின்ன விநாயகர் கண் திறந்ததா சொல்றீங்க இல்லையா? சோ அந்த கண் திறந்த அதிசயம் பத்தி சொல்லுங்க.
கண் திறந்த அதான் சொன்னேன் மேடம், ஆடி மாதம் வரும் நாக சதுர்த்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்றைக்கி வந்து நான் இரவு எட்டு மணி அளவில் சிலுக்குது பாருங்க மேடம், எட்டு மணி அளவில் சுவாமிக்கு அபிஷேகம் பள்ளியறை பூஜை முடிச்சுட்டு பார்க்குறேன். இந்த வரும்போது இந்த இரு கண்கள் தான் மேடம். அப்படியே வந்து நான் வந்து ஆலயத்தில் வந்து பூஜை பண்ண நாள்லேருந்து பார்க்குறேன், அப்படி கிடையாது, சமமாக இருப்பார், தியான நிலையில் இருப்பார். இது என்னடா திடீர்னு மூலியன் மீறி வந்திருக்குன்னு பார்த்தா சுவாமி கண் திறந்திருக்கார். உடனே சத்தியமான உண்மை இது விநாயகர் செய்து மூஷிகம் வந்து விநாயகா இது போல் என்ன உனக்கு நல்ல நேரம் பிறந்துச்சா இல்லை மக்கள் வந்து மூஞ்சூர் அவரோட ஓசையில் ஒச்சிச்சார். மூஞ்சூர் விநாயகரோட வாகனம் தானே, மூஞ்சூர் உத்தரவு கௌலி பகவான் உத்தரவு கொடுத்தார். அது ஒரு சிறப்பு. அதனால நான் ஒரு இரண்டு நம்பர்கள் சொன்னேன். அன்னைக்கு சொன்ன நேரம் எங்கெங்கோ இந்த அயனாவரம் பகுதி இந்த ஆலயம் பழமையான ஆலயம் ராஜராஜ சோழ ஆலயம் தான். அதே போல் எங்கேயுமே தெரியாது. அன்றைக்கி ஏகோதோப ஜனம். அன்றைக்கி வந்து நீங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷமாக இருக்குது. சேனல் எதுவும் சொல்லலை. அதை போட்ட பிறகு என்னோட இணையதளத்தில் ஒரு பதிவிட்டேன். அதை பார்த்துட்டு நிறைய ஜனம் ஆச்சரியப்பட்டு அசந்து போய் எல்லா இடத்துலையும் பரப்பி அப்படி போடுதான். நீங்களும் இந்த இணையதளத்தில் வந்திருக்கீங்க. அதே போல் ஸ்தல வரலாறு வந்து ராஜராஜன் சோழனால் கட்டப்பட்டது. இத்தனை ஆண்டுன்னு சொல்ல முடியாது. சுமார் நம்மளோட கணிப்பு மனிதராக கணிக்கப்பட்டு ஐநூறு ஆண்டுகள் இருக்கும். விநாயகர் மொத்த ஆலய வரலாறு விநாயகர் வந்து மூணு தலைமுறையாக எங்கள் அப்போ கணக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணிக்கை மூலியமாக சொல்லக்கூடாது பகவானை. மூன்று தலைமுறையாக எங்கள் உள்ளார். இந்த பகுதியெல்லாம் இந்த விநாயகர் தொட தொட பூஜை பண்ண ரொம்ப விசேஷம். ஏற்கனவே நான் சொன்ன போல் தான் நான் வந்து இந்த அஞ்சு மாதத்துலேயே ஒரு வாகனம் இருசக்கர வாகனம் வாங்கி உள்ளேன். மனை ஒன்று சொந்தமாக மனை வாங்கி உள்ளேன். இது நூறு சதவீதம் உண்மை, பொய் அல்ல. நான் நித்தியம் பூஜை செய்யும் போது இந்த அற்புத காட்சி நாக சதுர்த்தி. சதுர்த்தி யாருக்கு விசேஷம்? பிள்ளையாருக்கு. அந்த பிள்ளையாரை கண் திறந்தா யாருக்கு விசேஷம்? இந்த லோகத்துக்கு விசேஷம், நமக்கு விசேஷம், எல்லாருக்கும் விசேஷம். அவர் நித்தியம் தொட்டு, ஆனால் எல்லாருக்கும் குறை இருக்குது, சங்கடம் இருக்குது, எல்லாரும் இருக்குது. அது மனிதனோட கர்மா, கர்ம வினை, அது இல்லாமல் யாரும் கிடையாது. அது போல் விசேஷம். ஸ்ரீ எல்லாமல்ல விநாயகர் பக்தர், விநாயகர் பக்தர், சிவன் பக்தர்கள் எல்லாமல்ல ஸ்ரீ செல்வ அயன் அயனாபுரத்தில் வரிசுக்கும் ஸ்ரீ செல்வநாயக சுவாமிக்கு இப்போ திரு கண்களை திறந்த அற்புத காட்சியை அவர் கண் திறந்த யோகம் நம்ம வாழ்க்கையிலும் கண் திறக்கணும். எல்லாருமே சுபிட்சமாக இருக்கணும். பிள்ளையார் இப்போ கண் திறந்த அற்புத காட்சியை அனைவரும் பார்த்து இல்லத்திலிருந்து தரிசனம் பெற்றுங்க. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. நன்னா பாருங்க.
வலது கண்கள் வலது கண்கள் மட்டும் நன்றாக தெரியுது, அது பார்த்துக்கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ செல்வ விநாயகர் சுவாமி. இடது கண் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே தியான நிலத்தில் எப்படி ஒரு தட்சிணாமூர்த்தி இருப்பாரோ அதே போல் வலது கண் மட்டும் இப்போ சுவாமி திறந்திருக்கு, அப்படியே பார்த்துங்க மனசார பிரார்த்தனை பண்ணி. இவர் மூலவர், மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு, ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். அனைவரும் செல்வ விநாயகத்தில் ஆலயத்திலும் இந்த உற்சவர் மட்டும் இப்போ பிரதேசம் செய்ததில்லை, இவரும் பழமை வாய்ந்த ராஜராஜ சோழனால் செய்யப்பட்ட விநாயகர். இரண்டாயிரத்தி ப பதினொன்றாம் ஆண்டு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு செய்யும் போது பிரதிஷ்டை பண்ண விநாயகர்.
நீங்க சொன்ன மாதிரி மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி வந்து பெரியது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
அவன் கீர்த்தி பெருசு. நம்பிக்கை தான் மெயின், எதுக்குமே நம்பிக்கை தான் மெயின்.
ஸோ கண்டிப்பா இங்க நிறைய பேரோட லைஃப் வந்து மாறி இருக்கும். உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த பக்தர் எனக்கு இப்படி ஷேர் பண்ணாங்க அப்படின்னா அது என்னது?
ஆமாம், நான் வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஐந்து மாதங்காலம் தான் ஆகுது.
சரி.
எனக்கே ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சேன் விநாயகரை, வண்டி வாங்கிட்டேன். மூணே மாதத்துக்குள்ளே வண்டி வாங்கிட்டேன். ஒரு சொந்தமாக ஒரு மனம் இருக்குது.
ம்.
அதே போல் எல்லாருக்கும் பிஸ்னஸ் கை கொடுக்குறார், கல்யாணம் ஆகிருக்கு, நிறைய நடக்குது மேடம். நம்ம பண்ணுற அந்த யாக வேலையும் நம்பிக்கையோடு பண்ணணும். எந்த தெய்வம் தான் விநாயகரை நம்பிக்கை தான் மெயின். இந்த செல்வ விநாயகரத்தில் நம்பிக்கை தான். இன்னும் ஆலய பழமையான இந்த வெகு விரைவில் ஆலய குளம் எனக்கு நடக்க போகுது, கும்பாபிஷேகம். அது அனைவரும் வரணும். விநாயகருக்கு வந்து டெய்லி அதே போல் கடன் பிரச்சனை ஒவ்வொரு அபிஷேகம் ஒரு பலன் இருக்குது மேடம்.
ம்.
வியாதி நிவர்த்தியாக பால் அபிஷேகம், சந்தான பாக்கியம் தான் இப்போ உலகத்தில் எங்கேயுமே இல்லை. எல்லா வாட்டிலும் எல்லா சித்திரம் நோக்கி ஓடுறதே சந்தான பிரார்த்தம். தயிர் அபிஷேகம் பண்ணுவது இந்த விநாயகர் ரொம்ப விசேஷம். அதே போல் மாங்கல்ய தாரணாவை இங்கே போய் முருகர் போய் சொல்லலாமா? முருகர் செல்வ முருகர் இவ்வாலயத்துலேயே எல்லாமே செல்வத்திலேயே அமைஞ்சிருக்கும் பாருங்க. எல்லாரும் வந்து செல்வ செழிப்போடு போகணுன்ட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ செல்வ முத்துக்குமர சுவாமி இவருக்கு இன்னைக்கு மங்களவாரத்தில் இன்னும் சற்று நேரத்தில் அபிஷேக ஆராதனை செல்வம் ஒரு வள்ளி. இந்த கடந்த சஷ்டி ரொம்ப விக இங்கே கந்த சஷ்டி உற்சவம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். செல்வ முருகருக்கு என்ன விசேஷம் என்றால் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை பால் அபிஷேகம் செய்து கல்யாணம் ஆகாத ஆண் பெண் தம்பதியர்கள் ஜாதகம் வைத்து அர்ச்சனை ப அர்ச்சனை செய்து கொள்வது மிகவும் சிறப்பு. அதே போல் முருகருக்கு வந்து விசேஷம். இங்கே மங்களவாரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை பூஜை முருகருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு அபிஷேகம் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ பர்டிகுலரா இந்த நாள் வந்தா வந்து குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னா அது எந்த நாள்?
விநாயகருக்கு எதுக்குமே நாள் கிடையாது மேடம்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தருக்கு இந்த நவகிரகத்தில் சனி சனி ஒன்பது நாளுக்கு ஒன்பது கிழமை இருக்குது. விநாயகர் வந்து ஆதி அந்தமும் மஞ்சளில் பிடிக்கப்பட்டவர். அதனால் விநாயகருக்கு வந்து சர்வம் அவர் தான். முதல் கடவுள் யார் உலகத்துக்கே? விநாயகர் பெருமான் தான். அவருக்கு நாள் நட்சத்திரம் யமகண்டம் இது எதுவுமே கணக்கு கிடையாது. அதனால் அந்த வரத்தை யாருக்குன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி அருள் பெற்ற இவர் தான் செல்வ விநாயகர் சுவாமி. மகாலட்சுமி எதுக்கும் முதலும் ஆதி அந்தமாக நீ விளங்குவ, எந்த காரியம் யார் பண்ணாலும் உன்னை வணங்குவாங்க, நீ பண்ணலைன்னா அந்த காரியம் சித்தி ஆகாதுன்னா ஜெயமாவது, நல்லபடியாக நடக்காது. அதான் அச்சூர் முறை செய்த கடி கணபதி வர அச்சூர் அதாவது தேர் பாரத மகாபாரதம் கிருஷ்ண பெருமான் தேரில் ரதத்தில் போகும்போது அச்சூர் விநாயகர் வணங்காமல் போயிட்டாராம்.
ம் ம்
ஆமாம், அவங்க துணைவியார் ஸ்ரீ மகாலட்சுமி நாராயண பத்தினி, மகாலட்சுமியை கூறியதானே, அவரே மீறலாமா? மாமா வந்தாலும் யாராக இருந்தாலும் வணங்கிட்டு தான் மனம் போகிறது ரொம்ப விசேஷம். செல்வ விநாயகர் வரம் பெறுறது நம்ம அச்சூர் முறையை செஞ்சிட்டாராம். அப்புறம் அது அப்போ பாடப்பட்டது அந்த பாடல், அச்சூரு முறை செய்த அச்சூரு கணபதி கடி கணபதி வர அருளியவே ஸ்ரீ செல்வ விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அதனால் எல்லாரும் வரணும், செல்வ விநாயகர் சுவாமி அருள் பெறணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. நமஸ்காரம்.
எல்லாருமே சொல்லுவாங்க எந்த காரியம் ஆரம்பிக்க முன்னாடி விநாயகரை வந்து கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் மேம். அதேமாதிரி ஒவ்வொரு விநாயகர் ஒன்று மஞ்சளில் பிடிக்கிறது மட்டும் விநாயகர் கிடையாது, சந்தானத்திலே பிடிக்கலாம்.
ஆ
சந்தான பாக்கியம் இல்லாமல் இப்போ ஒரு வீட்டில் ஆயுஷ சுதர்சன ஹோமம் பண்ணுறாங்க, சுதர்சனா குழந்தை பாக்கியம், சந்தனத்தில் பிடிச்சி வைக்கணும்.
ஓகே
அப்புறம் திருமணத்தில் பார்த்துருப்பீங்க, சாணத்திலே விநாயகர் பிடிக்கலாம், மண்ணில் பிடிக்கலாம், அரிசி மாவு இப்போ ஒரு நம்ம வீட்டில் பலகார பக்ஷம் செய்யணும் கூட அந்த மாவுலையும் பிடிக்கலாம். அனைத்து சுரூபமும் அவர் க வயிற்றுல வந்து கடல்கள் அடக்கம், சர்வ தேவதைகளும் நவ கிரகமும் பாடல்லே இருக்குது. நவ கிரக தேவதைகளும் அவர் உடம்புல இருக்கு. சர்வமும் விநாயகர்னா சர்வம் சித்தி, சித்தி விநாயகர் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கீங்க. அதனால செல்வ விநாயகருக்கு சர்வ சௌபாகியமும் சித்தி விநாயகர் எல்லா விநாயகரும் அவர் உள்ள செல்வ விநாயகர் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட மகாலட்சுமி பெருமாள் தாயார் உருவாக்கப்பட்டதான் செல்வ விநாயகர் வழங்குவது மிக சிறப்பு.
ஓகே சார், இப்போ இங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள்லாம் போயிட்டு இருக்கு?
இங்கே வந்து அதான் மேடம், மாதாந்த டெய்லி வந்து நெய் தீபம் போடுவது மிகவும் சிறப்பு. யாராக இருந்தாலும் இந்த சக்க அந்த அஞ்ச தீபம் கலந்த எண்ணெய் ஏற்றாதீங்க, அதனால் நெய்யில் விளக்கு ஏற்றின்னு போவாங்க.
நெய்யில்.
நெய் தீபம் போடுவது வீட்லேயும் மிக சிறப்பு. லட்சுமி கடாட்சம், விரைவில் கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அதனால் எல்லா சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய நெய் தீபம் ஏற்றி இங்கே வழிபடு ஏகதோப மக்கள் வந்து நெய் தீபம் போடுவாங்க, ரொம்ப சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தொட்டில் கட் பின்னால் அரச மர கல் வேப்ப அரச மர திருமணம் ரொம்ப விமர்சையாக இங்கே நடக்கும். ஜெய ஜெய ஜனம் வரும். அதே போல் தொட்டில் கட்டி வழிபடலாம், தேங்காய் கட்டி பிரார்த்தனை. இப்போ ஜெயம் ஆயிடுச்சுன்னா சுவாமிக்கு என்ன வேணும், அபிஷேகம் பண்ணி ஆராதனை, அன்னதானம், தானத்தில் சிறந்ததே அன்னதானம், அபிஷேக ஆராதனை அன்னதானம் செய்வது மிக விசேஷம். இவ்வாலயத்தில் நித்தியம் அன்னதானம் உண்டு, அபிஷேக ஆராதனை. ஆலயம் திறக்கும் நேரம் காலை எட்டு முப்பது மணிகளில் இரவு இது எட்டு மணி வரை ஆலயம் தரிசனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ போக போக நல்லா பக்தர்கள் வந்து விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த காணொலி மூலமாக நீங்களும் தரிசனம் பெறணும்னு விநாயகர் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.